அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முக்தார் வலா ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபிஹில் அக்யார். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. وقال نبينا صلى الله عليه وسلم: اثبت أحد فما عليك إلا نبي أو صديق أو شهيدان أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, அவர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார். அன்றைய தினம் நோன்பும் வைத்திருந்தார். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்து. அது இந்த மாதம் துல்ஹஜ் மாதத்தினுடைய பதினெட்டாம் பிறை. இன்று பிறை பதினாறு, இன்னும் இரண்டு நாட்களிலே வெளியே கலகக்காரர்கள் சூழ்ந்திருந்தார்கள். பாதுகாப்பிற்கும் ஆள் இருந்து கொண்டுதான் இருந்தது. என்றாலும் அவர் அன்றைய நோன்பை சொர்க்கத்திலே துறக்க வேண்டி இருந்தது. எனவே அல் மௌத்துல் அஸ்வத், கருஞ்சாவு, இருண்ட மரணம் என்று வரலாற்றிலே குறிப்பிடப்படுகின்ற ஒருவன் முகட்டின் மீது ஏறி உள்ளே குதித்து விடுகிறான். ஓதிக்கொண்டிருந்தவருடைய அருகிலே சென்று வாளை ஓங்கி ஒரே வீசாக வீசுகிறான். கையால் அதை தடுக்கிறார் அவர். கைகள் துண்டாகி கீழே விழுகிறது. பிறகு சராமாரியாக அவரை வெட்டி ஷஹீதாக்கி விடுகிறான். குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கின்ற நிலையிலேயே ஓதிக்கொண்டிருந்த குர்ஆனுடைய பிரதியிலே அவருடைய இரத்தம் சிந்த ஷஹீதாகி விடுகிறார் அவர். அவர் உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய இதோ இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பதினெட்டாம் பிறையிலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அரபு நாட்டில, அரபு குலத்தில ஒரு கண்ணியமான ஒரு மதிப்புமிக்க மனிதராக இருந்தார்கள். புத்தி கூர்மையும் சிந்தனா சக்தியும் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் அவர்களை பாதையிலே கடந்து சென்ற பொழுது, உஸ்மான், இன்னக ரஜுலுன் ஆக்கிலுன் லபீபுன், நீ அறிவுள்ள சிந்தனை சக்தியுள்ள மனிதன், உமக்கு தெரியும் சத்தியம் எது அசத்தியம் எது என்பது உமக்கு தெரியும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதன் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உமக்கு தெரியும். சிலை வணக்கம் என்பது எந்த அளவுக்கு தவறானது என்பது உமக்கு தெரியும் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற சமயத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து உஸ்மானை முஸ்லீம் ஆகிவிடு என்றார்கள். உடனடியாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஸ்லீம் ஆகி விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த விதமான பெரிய முரண்பாடுகளும் இல்லாமல், பெரிய சண்டைகள் சச்சரவுகள் பெரிய முயற்சிகள் எதுவும் இல்லாமல் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஸ்லீமாகி விடுகிறார்கள். காரணம், அவர்களுக்கு தெரியும் சத்தியம் எது அசத்தியம் எது என்பது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெட்கத்தை வைத்துதான் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். ஷதீதுல் ஹயா, அதிகமான கடுமையான வெட்கமுடையவர்கள் என்று அவர்களை பற்றி கூறப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, வெட்கம் என்பது இன்றைய காலகட்டத்தில் என்னவென்று கேட்கப்படுகின்ற ஒரு நிலையில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு வெட்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வர்ணிக்கின்ற பொழுது கன்னி பெண்ணை விட அதிகமான வெட்கமுடையவர்களாக நபிகளார் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது என்றால் பெண்களுக்கு வெட்கம் என்பது மிக மிக முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் பெண்களிடத்திலே வெட்கம் என்பது எடுபட்டு போன ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த shorts, reels, Insta reels, Facebook reels, YouTube shorts இவைகளிலே பெண்கள் வெட்கமெல்லாம் இல்லாத ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள், நான் வீலாக் எடுக்கிறேன், சமைக்கிறத காட்டுறேன், ட்ரெஸ் எடுக்கிறத காட்டுறேன் என்று சொல்லி, அல்லாஹு அக்பர், அதிலும் தன்னுடைய மனைவிமார்களை தடுக்க வேண்டிய கணவன்களை கப்புள்ஸ் ரீல்ஸ் என்கின்ற பெயரால கணவனும் மனைவியும் சேர்ந்து ஊர் உலகம் முழுவதும் தன்னுடைய மனைவியை ஒரு காட்சி பொருளாக ஆக்கி கொண்டிருக்கிற ஆக கடுமையான ஆக கொடுமையான ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு சூழலில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வெட்கம் என்பது அத்துணை பேர்களுக்கும் பாடமாக இருக்க வேண்டியது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருந்தார்கள், கொஞ்சம் சாய்ந்து அமர்ந்திருந்தார்கள். அவர்களுடைய ஆடை சற்று விலகி இருந்தது, தொடை தருகின்ற அளவுக்கு அல்லது கரண்டை கால் தருகின்ற அளவுக்கு என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். ஜஸ்ட் ரசூலுல்லாஹ்வுடைய ஆடை விலகி இருந்தது, சாய்ந்திருந்ததின் காரணமாக. இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உள்ளே வர அனுமதி கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளே வருகிறார்கள். நபிகளார் அந்த அப்படியே இருக்கிறார்கள், அதே நிலையிலே இருக்கிறார்கள், அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்து வருகிறார்கள், அனுமதி கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே நிலையிலே இருந்து கொண்டு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள், அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருவதற்கு அனுமதி கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து இருந்தவர்கள் வேகமாக பதஷ்டமாக எழுந்து உட்கார்ந்து தன்னுடைய ஆடையை சரி செய்து கொள்கிறார்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளே வருகிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று நபர்களும் வீட்டை விட்டு சென்றதற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, யா ரசூலல்லாஹ், முதலிலே அபூபக்கர் வந்தார், நீங்கள் அதே நிலையிலே இருந்தீர்கள். அடுத்து உமர் வந்தார், நீங்கள் அதே நிலையிலே இருந்தீர்கள். உஸ்மான் வந்தார், ஜலஸ்த, எழுந்து அமர்ந்து கொண்டீர்கள். வ சவ்வைத்த, உங்களுடைய ஆடைகளை சரி செய்து கொண்டீர்கள். என்ன காரணம் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அலா அஸ் அலா அஸ்தஹி, மலக்குமார்கள் யாரை பார்த்து வெட்கப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பார்த்து நான் வெட்கப்பட வேண்டாமா என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்றால், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எந்த அளவு வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வெட்கத்தை பார்த்து, அவர்களை பார்த்து மலக்குமார்களே வெட்கப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே இப்படி வருகிறது ரிவாயத்திலே, ஒரு கால் நான் அதே நிலையிலே இருந்திருந்தால் உஸ்மான் ரலியல்லாஹு உள்ளே வந்து என்னுடைய இந்த கோலத்தை பார்த்து வெட்கப்பட்டு விட்டு எதற்காக வந்தாரோ அவைகளை சொல்லாமல் சென்றிருப்பார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வெட்கத்தை என்னவென்று சொல்லுவது. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய வீட்டிலே, பூட்டிய வீட்டிலே குளிப்பதற்காக வேண்டி தன்னுடைய மேலாடையை கலட்டியதற்கு பிறகு வெட்கத்தின் காரணமாக அவர்கள் முதுகந்தண்டு நிமிர்ந்திருக்காது என்கிறார்கள். வெட்கப்பட்டவர்களாக குனிந்து கொள்வார்கள். வெட்கப்பட்டு தன் அணைத்துக் கொள்வதற்கிறது இல்லையா? நம்ம ஆடை இல்லாத சமயத்திலே யாராவது பார்த்தால் வெட்கப்பட்டு நம்மை நாமே அணைத்துக் கொள்வோம் இல்லையா? குனிந்து கொள்வோம் இல்லையா? முதுகந்தண்டு அவருடைய வெட்கத்தின் காரணமாக நிமிர்ந்திருக்காது என்பார்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெட்கத்தின் காரணமாகவே வெட்கம் என்கின்ற பெயராலேயே அறிமுகப்படுத்தப்படுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இலகிய மனமுடையவர்களாக இருந்தார்கள். கபர்களை கடக்கின்ற பொழுதெல்லாம் அழுது விடுவார்கள். ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கபருக்கு அருகிலே வருவார்களே ஆனால் தபுக்கி ஹத்தா தபுல்லு லிஹ்யதஹு, அவர்களுடைய தாடி நனைகின்ற வரை அழுவார்கள். தாடி முழுவதும் நனைந்து விடும், அந்த அளவுக்கு அழுது கொண்டே இருப்பார்கள். அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசுகின்ற பொழுதெல்லாம் கூட இப்படி நீங்கள் அழுவதில்லையே, கபரை பற்றி அல்லது கபரை பார்க்கின்ற பொழுது அல்லது கபரை கடக்கின்ற பொழுது இப்படி அழுது விடுகிறீர்களே, என்ன காரணம்?
சொல்லுவார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், மறுமையினுடைய படித்தரங்களிலே, மறுமையினுடைய இடங்களிலே முதல் இடம் அல் கப்ரு அவ்வலு மனாசிலில் ஆகிரத்தி, ஆகிரத்துடைய முதல் இடம் கபர். அதிலே ஒருவன் வெற்றி பெற்று விட்டால் அதற்கு பிறகு உள்ளதெல்லாம் அவனுக்கு இலகுவாகிவிடும். அதிலே அவனுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் அதற்கு பிறகு உள்ளதெல்லாம் அவனுக்கு கஷ்டமாகிவிடும், சிரமமாகிவிடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன், எனவே நான் அழுகிறேன் என்பார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நிச்சயமாக அத்துணை பேர்களும் ஒரு நாள் கபரை சந்திக்கத்தான் செல்கிறோம், சந்திக்கத்தான் போகிறோம். எத்துணை பெரிய கோடிகள் உலகத்திலே வைத்திருந்தாலும் ஒரு வெள்ளை துணியை சுற்றி கொண்டு போய் கபரிலே வைத்து விடுவார்கள். எவ்வளவு உயர்தரமான எவ்வளவு உயர்தரமான ஆடைகள் நீங்கள் வைத்திருந்தாலும் ஒரு வெள்ளை துணி அது மட்டும்தான் உங்களோடு கபர்களுக்கு வரப்போவது. நீங்கள் எவ்வளவு உயரிய ஆபரணம் அணிந்திருந்தாலும் அத்தனையும் உங்களிடமிருந்து கலட்டப்பட்டு விடும், புடுங்கப்பட்டு விடும். நீங்கள் எத்தனை பெரிய ஆடைகள் அணிந்திருந்தாலும் அத்தனையும் உங்களிருந்து உருவப்பட்டு விடும், அத்தனையும் கிழித்து எடுக்கப்பட்டு விடும். சில ஆடைகளை கலட்ட முடியும் மரணத்திற்கு பிறகு, சில ஆடைகளை கலட்ட முடியாது, அவர்கள் கிழிக்கப்படும், கத்தரிக்கோள்களை கொண்டு கிழிக்கப்படும். ஆடைகள் அணிவது மட்டும்தான் சில சமயங்களிலே நாமாக இருப்போம். நம்முடைய ஆடைகள் சில சமயங்களிலே பிறரால் அது கலட்டப்படும் அல்லது பிறரால் அது கிழிக்கப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான தருணமாக இருந்தாலும் ஒரு மரண செய்தி மகிழ்ச்சியை இல்லாமல் செய்துவிடும், காலமெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துவிடும். மிக பிரியமான, மிக தேவையான, மிக முக்கியமான உறவுகள் சிலருடைய மரணங்கள் நம்முடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் சிதைத்து விடும் அல்லவா? ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் இல்லாமல் ஆக்கிவிடும் அல்லவா? நபிகளார் அழகாக சொல்லுவார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமுல்லத்தாத், இன்பங்களை அழித்து விடுகின்ற மரணங்களை நீங்கள் அதிகமாக நினையுங்கள். இன்பங்களை இல்லாமல் செய்துவிடும், சந்தோஷத்தை இல்லாமல் செய்துவிடும். அப்படிப்பட்ட மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைத்து பாருங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால் எத்தனை உண்மையான ஒரு செய்தி. கண்ணியத்திற்குரியவர்களே, நேற்றைய தினம் பனிரெண்டு ஆறு அகமதாபாத்திலிருந்து கிளம்பிய ஒரு விமானம், எத்தனை எத்தனை கனவுகளோடு அந்த விமானம் கிளம்புகிறது. இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பயணிகளோடு ஒரு விமானம் கிளம்புகிறது. கிளம்பிய கொஞ்ச நேரத்திலேயே ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் பெட்ரோல், அதுவும் பிளைட்டிலே இருக்கக்கூடிய பெட்ரோல் மிக தரமான பெட்ரோல், அத்துணை லட்சம் லிட்டர் பெட்ரோல்களை ஏற்றி சென்ற அந்த விமானம் கோளாறின் காரணமாக பக்கத்திலே இருந்த பிஜி என்கின்ற மருத்துவ மாணவர்களுடைய அந்த பில்டிங்கிலே போய் மோதி விடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அத்தனை லட்சம் பெற்றோர்களும் கொழுந்து விட்டறிந்தால் என்ன ஆகும்? இருநூத்தி நாற்பத்தி ஓரு நபர்களும் கரிந்து சாம்பலாகி விடுகிறார்கள். ஒரே ஒருவர் மட்டும் பதினொன்னு ஏ என்கின்ற அந்த சீட்டு, ரெக்கைக்கு அருகாமையிலே இருந்த சீட்டு விழுந்த வெடிப்பிலே அது தனியாக சீட்டு கலண்டி வெளியே விழுந்துருது. அதனால் அவர் உயிர் பிழைத்திருக்கிறார் என்று இப்ப பேட்டி கொடுத்திருக்கிறார். கடைசியாக எப்படி நான் உயிர் பிழைத்தேன் என்பதற்காக. மற்ற அத்தனை இருநூத்தி நாற்பத்தி ஓரு நபர்களும் கண்ணியத்திற்குரியவர்களே, விமான விபத்து என்பது மிக கோரமானது என்கிறார்கள். ஏனென்று சொன்னால் விமானத்திலிருந்து வெளியே வர முடியாது. தீ பற்றி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கும். மரணம் கண்களுக்கு தெரியும், தெரிந்தே மரணம், தெரியாத மரணம் ஒன்று இருக்கிறது. திடீரென்று வந்து விடுவது, திடீரென்று புஷ்பமாகி விடுவது, திடீரென்று உயிர் போகி விடுவது, அது வேறு மாதிரியான மரணம். ஆனால் கண்களுக்கு தெரிந்தே மரணம் வந்து கொண்டிருப்பது. உள்ளே இருக்கிறோம், தப்பிக்க முடியாது, மரணம் பக்கத்திலே வந்து கொண்டிருக்கிறது. எப்படியான ஒரு கொடூரமான குரூரமான ஒரு சூழ்நிலையை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். அதிலேயும் இரண்டு மூன்று சிறு பிள்ளைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, லண்டனிலே இருந்தவர், லண்டனுக்கு கிளம்பிய விமானம், லண்டனிலே இருந்த மருத்துவர் ஆறு ஆண்டுகளாக இருந்து தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளையும் அங்கே அழைத்து சென்று அங்கு செட்டில் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக இங்கே அகமதாபாத்திலே மருத்துவராக இருந்த தன்னுடைய மனைவியை ரிசைன் செய்ய சொல்லிவிட்டு தன்னுடைய மூணு பிள்ளைகளுக்கும் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து அப்படியே கூட்டிட்டு போய் இங்க செட்டில் ஆகிற ஐடியா வந்து அவர்களை அழைத்து கொண்டு பிளைட்டிலே ஏறுகிறார். ஏறிய கொஞ்ச நேரம் அத்துணை பேர்களுடைய கனவுகளும் பஸ்பமாகி போனது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த விமான விபத்து எத்தனை எத்தனை பாடங்களை கற்றுத் தருகிறது பாருங்கள். பனிரெண்டு ஆறு என்பது குஜராத்துடைய முன்னாள் முதல்வருடைய ராசி எண். அவருடைய கார் நம்பர் பனிரெண்டு ஆறு, பனிரெண்டு ஒன்னு ரெண்டு சைபர் ஆறு, அவருடைய பைக் நம்பர் பனிரெண்டு சைபர் ஆறு. எல்லாவற்றையும் பனிரெண்டு ஆறாக அவர் கணித்து அது தனக்கு சரியானது, நமக்கு நல்லதை தரும் என்று சொல்லி அவர் பயணத்தை மேற்கொள்கிறார். பனிரெண்டு ஆறு அன்று தான் பயணம் செய்ய வேண்டும் என்று டிக்கெட் புக் செய்கிறார். பனிரெண்டு ஆறிலேயே அங்கு செல்ல வேண்டும் என்று ஏற்பாட்டுடன் புக் செய்யப்பட்ட அந்த விமானம் பனிரெண்டு ஆறிலேயே அவருடைய கதையை முடித்து விட்டது. எத்துணை எத்துணை பாடங்களை அந்த விமான விபத்து நமக்கு கற்றுத் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பத்து நிமிடத்திலே ஒரு பெண்மணி விமானத்தை தவற விடுகிறார். தவற விட்டு விட்டு சரியான புலம்பல், என்னுடைய பணம் வீணாகி போனது, என்னுடைய வியாபாரம், என்னுடைய உத்தியோகம் அத்தனையும் வீணாகி போனது என்று புலம்பிக் கொண்டிருந்தவருக்கு பத்து நிமிடத்திலே அவருக்கு தகவல் வருகிறது, விமானம் விபத்துக்குள்ளாகி விட்டது என்று. எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பாள், எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருப்பாள். குத்திபா அலைக்குமுல் கிதால் வஹுவ குர்ஹுல் லக்கும், சில விஷயங்களை நீங்கள் வெறுப்பீர்கள், அல்லாஹ் அதிலே உங்களுக்கு நல்லதை வைத்திருப்பான் என்பது எவ்வளவு அற்புதமாக நிரூபணமாகிறது. ஒரு கால் பத்து நிமிடங்களிலே அகமதாபாத்துடைய அந்த சிக்னலிலே அந்த டிராபிக்கின் காரணமாக அவள் போயிருந்தால், சரியாக இருந்து போயிருந்தால் அவளும் இன்று கரிக்கட்டையாக இருப்பாள். கண்ணியத்திற்குரியவர்களே, யாருடைய உடலும் அடையாளம் தெரியவில்லை, யாருடைய உடலும் அடையாளம் தெரியவில்லை. டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுத்து அவைகளை சரி செய்து அவர்களை பொருத்தி பார்த்து அதற்கு பிறகுதான் அவருடைய உடல்கள் எல்லாம் ஒப்படைக்கப்படும் என்று காவல்துறை சொல்லி இருக்கிறது என்றால் எத்துணை கோரமான விபத்து எவ்வளவு சில நிமிடங்களிலே நொடிகளிலே நடந்து முடிந்து விடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மரணம் என்பது மரணம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து விடலாம் என்கின்ற அந்த மரணத்தினுடைய அந்த கவலை, கபருடைய கவலை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கபரை கடக்கின்ற சமயத்திலெல்லாம் அழுக வைத்திருக்கிறது என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இளகிய மனமுடையவர்களாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பின்னால் அவர்களுக்கு நிறைய சிரமங்கள் வரும் என்று முன்னறிவிப்பு செய்யப்பட்டவர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாகத்தான் மரணிப்பார்கள், பிறரால் கொலை செய்யப்பட்டுத்தான் மரணிப்பார்கள் என்று முன்னறிவிப்பு செய்யப்பட்டவர்கள். அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோட்டத்திற்குள்ளே நுழைகிறார்கள். என்னை தோட்டத்தினுடைய வாசலிலே வாயில் காவலாளியாக நிறுத்தி வைத்திருந்தார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் வந்தார், அனுமதி கேட்டார். நான் நபிகளாரிடத்திலே சென்றேன். நபிகளார் சொன்னார்கள், யதல்லஹு அப்ஷிர்ஹு பில் ஜன்னா, அவருக்கு அனுமதி கொடு, சொர்க்கத்தை கொண்டு அவருக்கு சுப செய்தி சொல். நான் திறந்து பார்த்தேன், அங்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். உள்ளே நுழைந்து விட்டார்கள். சிறிது நேரமானது இன்னொரு மனிதர் வந்தார், அனுமதி கேட்டார். நபிகளாரிடத்திலே சென்றேன். நபிகளார் சொன்னார்கள், யதல்லஹு, அவருக்கும் அனுமதி கொடு, அப்ஷிர்ஹு பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு அவருக்கு சுப செய்தி சொல் என்றார்கள். அவரும் உள்ளே திறந்து பார்த்தேன், அங்கே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். உள்ளே நுழைந்து விட்டார்கள். பிறகு சிறிது நேரம் கழித்து இன்னொரு மனிதர் வந்தார், அனுமதி கேட்டார். நான் நபிகளாரிடத்திலே சென்று அனுமதி கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்கள். பிறகு சொன்னார்கள், யதல்லஹு, அவருக்கு அனுமதி கொடு, அபுஷிர்ஹு பில் ஜன்னதி அலா பலா சதுசீபுஹு, பின்னால் அவர் எந்த சிரமங்களை எல்லாம் எந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்க போகிறாரோ அதற்கு பகரமாக சுவனத்தை கொண்டு அவருக்கு சுப செய்தி சொல் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரெண்டு செய்திகள். ஒன்று, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுவனத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்டவர்கள், சுவனம் உறுதியானவர்கள். இரண்டாவது, நிச்சயமாக அவருடைய பிற்காலத்திலே அவர்களுக்கு நிறைய சோதனைகளும் கஷ்டங்களும் இருக்கிறது என்பது நபிகளாரால் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதிலே மேலே ஏறுகிறார்கள். கூடவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஏறுகிறார்கள். ஏறிய கொஞ்ச நேரத்திலே உஹது மலை சற்று ஆட ஆரம்பிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலால் உஹது மலையை உதைத்து விட்டு, உஸ்புத் உஹத், உஹதே ஆடாமல் எரி, அசையாமல் எரி, ஃபமா அலைக இல்லா நபியுன், உன்னிடத்திலே உன்னின் மீது ஒரு நபியை தவிர வேறு யாரும் இல்லை, அவ் சித்தீகுன், ஒரு சித்தீக்கை தவிர வேறு யாரும் இல்லை, அவ் ஷஹீதானி, இரண்டு ஷஹீதுகளை தவிர வேறு யாரும் இல்லை என உஹது மலையிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சித்தீக் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஷஹீதானி, இரண்டு ஷஹீதுகள் என்றால் ஒன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மற்றொன்று உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த இரண்டு நபர்களுமே நிச்சயமாக பிறரால் கொலை செய்யப்பட்டுதான் ஷஹீதாவார்கள், மரணிப்பார்கள் என்பதை ஆணித்தரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்து விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்கிறார்கள். ஏறத்தாழ பனிரெண்டு ஆண்டு காலங்கள் சரியான ஆட்சி, முறையான ஆட்சி. ஆனால் அன்றைய காலகட்டத்திலே நிறைய குழப்பங்கள் பரவ ஆரம்பித்தது. அதிலும் குறிப்பாக அப்துல்லாஹ் இப்னு சபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முனாஃபிக், யூதனாக இருந்து முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டவன், முனாஃபிக்காக இருந்தவன், எப்படியாவது இஸ்லாத்தை ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எதிராக நிறைய பொய்யான செய்திகளையும் வதந்திகளையும் அவர்கள் எழுதியது போன்று அவருடைய முத்திரையை பதித்து பல தபால்களையும் தவறான முறையிலே எல்லா பக்கமும் பரப்பி அதன் காரணமாக நிறைய கலகக்காரர்களை உருவாக்கி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எதிராக கொண்டு வந்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்கின்ற அளவுக்கு அந்த கலகக்காரர்களை உருவாக்கி இதோ துல்ஹஜ் பிறை பதினெட்டிலே ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்திலே அத்துணை பேர்களையும் உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீட்டை சுற்றி நிற்க வைத்து விட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு பிறகு உள்ளே இறங்கி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மஸ்ஜித் மதீனத்து நபவியிலே, மதீனாவிலே, கண்ணியம் பொருந்திய பாதுகாப்பான மதீனாவிலே கண்ணியமான உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போர் தடை செய்யப்பட்ட துல்ஹஜ் மாதத்திலே, துல்ஹஜ் மாதத்துல போரே செய்யக்கூடாது, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான மாதம். அந்த மாதத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுப செய்தி நிறைவேறி விடுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஆட்சியிலிருந்து இறங்கி விடுங்கள் என்று அனைவரும் வற்புறுத்திய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உயிரை எடுக்கின்ற வரை இந்த கலீஃபா என்கின்ற இந்த சட்டையை நீ கலட்டி கொடுத்து விடாதே என்று நபிகளார் சொல்லியதின் காரணமாக கடைசி வரை இறங்காமல் ஷஹீதாகி இந்த உலகத்திலிருந்து பிரிந்தார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறங்கிய சமயத்திலே காத்திபுல் வஹி, குர்ஆனை எழுதக்கூடியவர்களாக சில சஹாபிகள் இருந்தார்கள். அதிலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். கைகளை வெட்டப்பட்டு துண்டாக பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், இதோ இத இந்த கரங்களால் முஃபஸ்ஸலா சூறாக்களை நான் நிறைய எழுதியிருக்கிறேன் என்று வெட்ட வந்தவனிடத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆனுல் ஹாஃபிஸ், குர்ஆனை மரணம் செய்தவர்களாக இருந்தார்கள். அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கோர்வை செய்த குர்ஆன் பல இடங்களிலே பல மாதிரியாக ஓதப்பட்ட பொழுது அவைகள் அத்தனையும் கொண்டு வர செய்து ஒரே மாதிரி பிரதியாக ஆக்கி அதை ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்து இன்று வரை நம்முடைய கரங்களிலே இருக்கின்ற இந்த குர்ஆனுடைய பிரதி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் உருவாக்கப்பட்டது. நபிகளாருக்கு இறங்கி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் கோர்வை செய்யப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் முழுமை செய்யப்பட்டு இன்று உலகம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் அதனுடைய பெயர் முஸ்ஹஃபே உஸ்மானின் பெயர். இப்ப நம்ம கையில் இருக்கக்கூடிய குர்ஆனுக்கு பெயரே முஸ்ஹஃபே உஸ்மானின் பெயர். ஏனென்றால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பெரும் முயற்சியால் இப்படியான முழுமையான ஒரு பிரதியாக குர்ஆனை கொண்டு வர முடிந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆனோடு வைத்திருந்த அந்த நெருங்கிய தொடர்பின் காரணமாக குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கின்ற நிலையிலேயே ஷஹீதானார்கள். அவர்கள் ஓதிய அந்த குர்ஆனுடைய பிரதியிலே ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ், அல்லாஹு தஆலா உங்களுக்கு போதுமானவன் என்கின்ற அந்த திருவசனத்திலே அவருடைய பரக்கத்தான இரத்தம் தெளித்த அந்த பிரதி இன்று வரை பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்வின் மூலமாக வெட்கத்தையும் கபருடைய சிந்தனையையும் குர்ஆனுடைய நெருக்கத்தையும் நாம் அனைவர்களும் பெற்றுக்கொள்வோமாக. வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.